ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தனது உயிருக்கு ஆபத்து வந்தது இது முதல் முறை அல்ல என வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசத்தின் அவாமி லீக் கட்சியின் முகநூல் பக்கத்தில் ஜனவரி 17ஆம் தேதி வெளியிட்ட ஷேக் ஹசீனா ஆடியோவில், நானும் சகோதரி ரெஹானாவும் உயிர் பிழைத்தோம். வெறும் 20-25 நிமிடத்தில் மரணத்தில் இருந்து தப்பினோம். கடந்த ஆண்டு நடந்த கொலை முயற்சி முதல் முறையாக நடந்தது இல்லை. என்னை கொல்வதற்கு பல முறை சதி நடந்தது என அந்த ஆடியோவில் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடந்த கொலை முயற்சியில் இருந்து நான் உயிர் பிழைத்தேன். ஆகஸ்ட் 5ஆம் தேதி நடந்த சதியிலிருந்தும் தப்பிக்க அல்லாவின் கைகளும் என்னுடன் இருந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் என்னால் உயிர் பிழைத்திருக்க முடியாது. எது எப்படியோ தான் உயிருடன் இருக்க வேண்டும் என்பது அல்லாவின் விருப்பம். ஏனெனில் தான் இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார் என கூறியுள்ளார். தான் இருக்கும் இடம் குறித்து பேசியுள்ள ஷேக் ஹசீனா, என் நாடு என் வீடு இல்லாமல் நான் மிகவும் துயரத்தில் இருக்கிறேன். அனைத்தும் எரிந்துவிட்டது என சோகத்துடன் தெரிவித்தார்.